ரூட்டை மாற்ற நினைத்த உதயநிதிக்கு சற்று முன் annamalai வைத்த ட்விஸ்ட் வேற லெவல். மத்திய நிதியமைச்சர் nirmalaseetharaman நேற்று செய்தியாளர்கள் சந்திப்பில் udhayanidhi தனது மொழியை மாற்ற வேண்டும், எவன் அப்பன் எவன் ஆத்தா என பேசுவதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என அவருக்கே உரிய மொழியில் அறிவுரை வழங்கினார். இதற்கு பதிலளித்த udhayanidhi, நான் எங்கள் தமிழ்நாட்டின் வரி பணத்தை தான் கேட்கிறேன், எந்த மத்திய அமைச்சர்களின் அப்பா வீட்டு சொத்தையும் கேட்கவில்லை எனவும் மக்கள் வரி பணத்தை கொடுங்கள் என விரிவாக பதில் கொடுத்திருந்தார். அதாவது தமிழக மக்களின் நலனுக்காகத்தான் அப்படி பேசினேன் என்பது போல udhayanidhi பேசியிருந்தார். இதை திமுகவினர் மிகப்பெரிய அளவில் கொண்டாடி வந்தனர். இந்த நேரத்தில்தான் உதயநிதிக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த திமுக அமைச்சர்களை நோக்கி annamalai கேள்வி ஒன்றை எழுப்பியிருக்கிறார். அதில் மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் திருமதி nirmalaseetharaman அவர்கள் இன்று பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிய உண்மைகள் திமுக அமைச்சர்களை கடுமையாக பாதித்திருப்பதாக அறிகிறேன். தமிழக மக்கள் செலுத்திய வரியைத்தான் கேட்கிறோம் என்று வழக்கம் போல் திசை திருப்பும் வேளையில் இறங்கியுள்ள திமுக அமைச்சர்களுக்கு சில கேள்விகள். தமிழக மக்களின் வரிப்பணத்தில் இருந்து கோபாலபுரத்தின் இளவரசரும் மாப்பிள்ளையும் ஒரே ஆண்டில் முப்பதாயிரம் கோடி ரூபாய் முறைகேடாக சம்பாதித்தார்கள் என்று நாங்கள் சொல்லவில்லை, தமிழகத்தின் முன்னாள் நிதியமைச்சர் சொன்னார். அந்த முப்பதாயிரம் கோடி ரூபாய் எங்கே என்றுதான் நாங்கள் கேட்கிறோம். dmk ஃபைல்ஸ் வெளியிட்ட போது நோபல் ஸ்டீல் நிறுவனத்தின் கிளை நிறுவனமான நோபல் பிரிக்ஸ் நிறுவனமும் udhayanidhi ஸ்டாலின் அறக்கட்டளையும் ஒரே விலாசத்தில் இயங்குவதை சுட்டிக்காட்டி துபாயிலிருந்து நோபல் ஸ்டீல் நிறுவனத்திடம் இருந்து வருவதாக சொன்ன ஆயிரம் கோடி ரூபாய் முதலீடு குறித்து கேள்வி எழுப்பியிருந்தோம். முறைகேடாக கொள்ளையடித்த மக்களின் வரி பணத்தை முதலீடாக கொண்டு வருகிறீர்களா என்ற கேள்விக்கு இன்று வரை பதிலில்லை. நான்காயிரம் கோடி ரூபாய் மழைநீர் வடிகால் பணிகளில் தொண்ணூத்தி எட்டு சதவிகிதம் முடித்துவிட்டோம் என்று தமிழக முதல்வர் உட்பட திமுக அமைச்சர்கள் அனைவரும் சொன்னபோது நீங்கள் சொன்னதெல்லாம் பொய், நாற்பத்தி இரண்டு சதவிகிதம் தான் பணிகள் முடிந்துள்ளது என்று நாங்கள் சொல்லவில்லை, திமுக அமைச்சர் கே என் நேருவே சொன்னார். தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவடைந்ததாக சொல்லப்பட்ட பணிகளுக்கு செலவிட்ட தொகை என்ன ஆனது என்றுதான் நாங்கள் கேட்கிறோம். ஊழல் புகாரில் ஒரு அமைச்சர் சிறையில் உள்ளார். நேற்று மற்றொரு திமுக அமைச்சர் பொன்முடி ஊழல் புகாருக்கு சிறை தண்டனை பெற்று சிறை செல்ல உள்ளார். இது மட்டுமல்லாமல் திமுக அமைச்சரவையில் பத்து அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நிலுவையில் உள்ளது. மக்கள் வரிப்பணத்தை ஊழல் செய்து சிறை தண்டனை பெறும் நீங்கள் மக்கள் வரிப்பணத்தை எவ்வாறு செலவிட வேண்டும் என்று பாடம் எடுக்க வேண்டாம். புழல் சிறையில் திமுக அமைச்சர்களுக்கென ஒரு தனி கட்டிடம் உருவாக்குங்கள். ரோம் நகர் பற்றி எரியும் போது ஃபீடில் வாசித்ததாக சொல்லப்படும் நீரோ மன்னன் போல தென் தமிழகத்தில் வெள்ளம் ஏற்பட்டு மக்கள் தவித்த போது தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் I N D I A கூட்டணி சந்திப்பில் பங்கேற்க டெல்லி சென்றிருந்தார். அங்கு திமுகவினருக்கு மொழிபெயர்க்க முடியாது என்றும் திமுகவினர் இந்தி கற்க வேண்டும் என்றும் உங்களை பீகார் மாநில முதல்வர் அவமானப்படுத்திய போது பெரியார், அண்ணா, கருணாநிதி ஆகியோர் கற்றுத்தந்ததை திடீரென்று மறந்துவிட்டீர்களா? விளம்பரத்திற்காக ஆட்சி நடத்தி ஸ்டிக்கர் ஒட்டும் பணியில் பொழுதை போக்கும் நீங்கள் இனியும் பொய்களை சொல்லி மக்களை ஏமாற்ற முடியாது. மத்திய அரசு தமிழகத்திற்கு கடந்த ஒன்பது ஆண்டுகளில் என்ன செய்தது என்பதை வெள்ளை அறிக்கையாக கொடுத்துள்ளது தமிழக பாஜக. தமிழர்கள் செலுத்திய ஒரு ரூபாய் வரிக்கு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலான மத்திய அரசு இரண்டு ரூபாய் திருப்பி கொடுத்துள்ளது. அதை ஊழல் செய்யாமல் மக்களிடம் சென்று உங்களால் சேர்க்க முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, அதை தடுக்காதீர்கள் என ஒரே போடாக போட்டு ரூட்டை மாற்ற நினைத்த உதயநிதிக்கு கேள்விகள் மூலம் பதிலை கொடுத்து பதிலடி கொடுத்திருக்கிறார் திரு annamalai.